வேலூரின் மையப்பகுதியில் ஏற்கனவே செயல்பட்டு வந்த அரசு பெட்லேண்ட் மருத்துவமனையை மேம்படுத்தப்பட்டு ரூபாய் 197 கோடியே 81 லட்சம் மதிப்பீட்டில் 3,77,263 சதுர அடி பரப்பளவில் தரைதளம் மற்றும் 7 தளங்களுடன் கூடிய அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் 560 படுக்கைகள், 11 அறுவை சிகிச்சைகள் அரங்கம் மற்றும் பிரசவ அறை, மகப்பேறு அவசர சிகிச்சை பிரிவு, அவசர சிகிச்சை அறுவை அரங்கம், மருந்தகம், மத்திய கிருமி நீக்கி சேவைகள் துறை என பல துறைகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சில தினங்களுக்கு முன்பு திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து சேர்க்காடு, திருவலம், பொன்னை, தொரப்பாடி ஆகிய பகுதிகளில் தலா ரூபாய் 1 கோடி 20 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்கள், ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் ஒடுக்கத்தூர் மற்றும் ஊசூர் ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்கள், ரூபாய் 60 லட்சம் மதிப்பீட்டில் வேலூர் மாநகராட்சி லட்சுமிபுரம் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம், தலா ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் பேரணாம்பட்டு நகர்ப்புற துணை சுகாதார நிலைய கட்டிடம், அணைக்கட்டு மகமதுபுரம் துணை சுகாதார நிலைய கட்டிடம் என 9 இடங்களில் மொத்தம் ரூபாய் 7 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை முதலமைச்சர் திறந்து வைத்தார். வயதான காலத்தில் நிதி பாதுகாப்பிற்காக ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. 60 வயதுக்கு பிறகு மாதந்தோறும் 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் தான் விரும்பும் ஓய்வூதிய தொகையினை பெறுவதற்கு அதற்காக மாதந்தோறும் செலுத்த வேண்டிய தொகையும் வயதிற்கு ஏற்றாவாறு மாறுபடும். வேலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தில் 80,000த்திற்கும் மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இணைந்து மாதந்தோறும் தாங்கள் விரும்பும் ஓய்வூதியத்திற்கு ஏற்றவாறு பிரீமிய தொகையினை செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்து பயனாளிகள் கூறும்போது,
என் பேர் பார்வதி. நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன். அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் நான் மாதம் மாதம் காசு போட்டுன்னு வரேன். அந்த காசு 60 வயசு ஆன பிறகு எனக்கு பென்ஷன் மாதிரி மாதம் 2000 ரூபாய் வரும். எனக்கு உடம்பு சரியில்லைன்னா யாரையும் நம்பாமல் அந்த காசை வச்சு நான் மாத்திரை மருந்து வாங்கிக்குவேன். இல்லை வேறு ஏதாவது செலவுக்கும் நான் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். மத்திய அரசுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
உதயகுமார், வேலூர். எனக்கு இந்தியன் வங்கியில் அக்கௌண்ட் இருக்கிறது. அதில் வந்து ஏபிஒய் அடல் பென்ஷன் ஸ்கீமில் போட்டு வச்சுக்கிறேன். நான் 33 வயசாக இருக்க சொல்ல போட்டேன். இப்பயும் அதை மாதம் மாதம் பிடிக்கிறாங்க, கட்டின்னு வரேன் 151 ரூபா. எனக்கு பயனளிக்கும். எனக்கு அப்புறம் என்னுடைய துணைவியாருக்கு அந்த பணம் போகணுன்ற ஒரு இதில் அந்த ஸ்கீமில் நான் சேர்ந்துருக்கிறேன்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே 1999ஆம் ஆண்டு ஏற்பட்ட கார்கில் போரில் நம் நாட்டின் பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். கார்கில் போர் நடைபெற்று 26ஆம் ஆண்டு வெற்றியின் நினைவு தினம் வரும் ஜூலை 26ஆம் தேதி அனுசரிக்கப்பட உள்ளது. அதனையொட்டி கார்கில் போரில் வீரமரணம் அடைந்த வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே கன்னிகாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த நாயக் ஆர். சுப்பிரமணி படத்திற்கு இந்திய இராணுவத்தின் கார்கில் செக்டாரை சேர்ந்த நாயக் சுபேதார் கிங்செல்லின் தலைமையில் 5 பேர் கொண்ட இராணுவத்தினர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்திய இராணுவத்தின் சார்பில் உயிரிழந்த சுப்பிரமணியன் குடும்பத்தினருக்கு தேவையான அனைத்து உதவிகளும் இந்திய இராணுவம் வழங்கக்கூடிய தொகுப்பினை புத்தகமாக வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து ஊர் பொதுமக்கள், முன்னாள் இராணுவத்தினர் ஆகியோர் நாயக் சுப்பிரமணி படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் பள்ளி அறிவியல் ஆசிரியர்களுக்கான தரநிலைகள் வழியாக அறிவியலை கற்றல் என்ற பயிற்சி திட்டம் வேலூரில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற இப்பயிற்சியில் எளிய வழியில் தரமான பொருட்களின் தரம், உறுதித்தன்மை, பாதுகாப்பு, நிறுவனங்களின் பெயர்கள், பொருட்களின் அளவு, காலாவதியாகும் தேதி உள்ளிட்ட பல தகவல்களை தெரிந்து கொள்ளும் வகையில் செல்போன் வாயிலாகவும் செயலிகள் மூலமும் படக்காட்சிகள் மூலமாகவும் ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. மேலும் இளைய தலைமுறையினரிடையே தரநிலைகள் குறித்த நீடித்த விழிப்புணர்வை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட இணையதளம் மூலம் மாணவர் சங்கங்களை எவ்வாறு நிர்வகிப்பது உள்ளிட்ட பல்வேறு விளக்கங்கள் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டது. இப்பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாகவும், பயிற்சியில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் மாணவர்களுக்கு தெரிவித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருங்கால சமுதாயத்தினர் தரமான பொருட்களை பயன்படுத்தும் வகையில் தங்களின் பணி அமையும் என்று ஆசிரியர்கள் கூறினார்கள்.